People's Eye நேயர்களுக்கு வணக்கம். நமக்கு இருக்கிற வேலையில் ஒரு சில பேருக்கெல்லாம் ரீப்ளே கொடுக்கணுமா அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம அந்த ஒரு தம்பியை நினச்சி அவருக்காக இந்த வீடியோ நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு. ஒன்றும் இல்லை, நம்ம தம்பி ஒருத்தர் டிரைவர்ப்பா, அவர் ஏதோ ஒரு கட்சியை சார்ந்திருக்காரு. அந்த கட்சியோட பார்டர் எல்லாம் போட்டு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருக்காரு. இது சமூக வலைத்தள சில பேர் வந்து படிங்கடா அப்படின்னு சொல்லி ரீப்ளே கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில பேர் வேறு விதமான வன்மங்களையும் கக்கியிருந்தாங்க. அவர் கஷ்டப்படுறாரு, அவர் காசு, அவர் ட்ரெஸ்ஸு போடுறாரு, என்ன அதில் வந்து இவங்களுக்குலாம் என்ன வந்ததுன்னு தெரியல. அதில் ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ நம்ம இப்போ பார்த்துடலாமா?
இவர் படிச்சிருக்காரான்னு தெரில, அறிவில்லாத ஜென்மம் தான் நினைக்கிறேன். தன்னுடைய ஏதோ கோடு போட்டிருக்கிறாரு, தன்னுடைய மதத்தின் கோடா, ஜாதியோட அந்த சின்னத்தின் கோடா, அந்த கொடியின் கோடா எதுன்னு தெரில. இல்லை இவருக்குன்னே ஒரு பிராண்டை உருவாக்கிட்டாரான்னு தெரில. ஆனால் இந்த பிராண்டுனால வந்து நம்ம ஒரு இந்தியன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அந்த மதத்தின் அடையாளத்தை தான் நம்ம காமிக்க தோணுது. இவருக்கு அறிவு இருக்குதா இல்லையான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இல்லை இருந்தும் இல்லாத மாதிரி நடிக்கிறாரான்னு தெரில. இல்லை பப்ளிசிட்டி பைத்தியமானு தெரில. இந்த உலகத்தில் யார் என்ன பண்ணாலும் என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஏன்னா புரியாத புதிர் தான் வாழ்க்கைங்கிறது. இந்த மாதிரி ஜென்மங்கள் பார்க்கும்போது தான்.
இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்கல்ல, எவ்வளோ பெரிய அற்புதமாக பேசியிருக்காரு சமூக போராளி. நம்ம வந்து அவரை வந்து பாராட்டியே ஆகணும். இந்த மாதிரி பண்ணுறவங்களாம் வந்து படிப்பறிவு இல்லாதவங்க, மக்களுக்கு வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க, இவெல்லாம் ஒரு சமூக பைத்தியங்கள், இப்படி இப்படியே பேசினார். ஆனால் சாரை பற்றி ஒரு முக்கியமான ஒரு காணொலி நம்மகிட்ட இருக்குது. தயவுசெய்து குழந்தைகளோ இல்லை வேறு பெண்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா அது கொஞ்சம் ஒரு முக்கியமான காணொலி. எல்லோரும் அந்த காணொலியை நம்ம பார்த்துடலாமா? இல்லை, என்னால் ரொம்ப நேரம்லாம் பார்க்க முடியாது. அதனால் நீங்களாம் வந்து பார்த்துட்டீங்களா சார் எவ்வளோ பெரிய சமூக கருத்தை இந்த நாட்டுக்கு இந்த மக்களுக்கு எப்படி பேசியிருக்காருன்னு பார்த்தீங்களா? அவர் தான் படித்தவர், அவர் தான் வந்து சமூகத்துக்கு நல்ல கருத்தை எடுத்து வச்சிருக்காரு. ஏண்டா அவன் எங்கேயோ கஷ்டப்பட்டு அவன் கையை வச்சு சம்பாரித்து சாப்பிட்றான், நீ எல்லாம் ஊருக்கு ஊர் 10 பொண்ணை வச்சு வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிற நீ எல்லாம் போயிட்டு ஒரு உழைச்சி சாப்பிட்ற ஒரு டிரைவர் தொழில் அப்படின்றது தினம் தினம் உயிரை பணையம் வச்சு செய்கிற தொழில். அந்த தொழிலில் இன்றைக்கி வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் இவ்வளோ தூரம் படித்து நான் முன்னேறி இருக்கேன், என்னோடய படிப்புக்கேற்ற வேலை எனக்கு கிடைக்கல அப்படின்றதையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்படியாப்பட்ட நீங்கள் அவரை வந்து குறை சொல்லலாமா? அவன் பாவம், அவன் கஷ்டப்படுறான், கஷ்டப்படுற ஃபேமிலியை சேர்ந்தவர். அவரோட படிச்சும் எனக்கு தகுதியான வேலை கிடைக்கல அப்படின்றத அவர் முன் வச்சிருக்காரு. அதையும் தாண்டி 2 அக்காங்களுக்கு நான் தான் வந்து எல்லாமே செய்கிறேன் அப்படின்ட்டு உழைச்சி தான், நல்லா கேட்டுக்கோ, அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி தான் சம்பாதிக்கிறாரு. உன்னைய மாதிரி வீரபாகு அக்காவை வச்சு தான் பேக்கரியை வாங்கினியாமே அந்த மாதிரிலாம் வந்து அவர் பண்ணல. என்ன நீ எல்லாம் அவரை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இவ்வளோ கேவலமான வேலையை செஞ்சுட்டு நீ எல்லாம் எப்பட்றா வீடியோ போடுற? அதை 1 லட்சம் பேர் உட்காந்து பார்க்குறாங்க பேர். அதுதான் எனக்கு கொடுமை. அதனால தான் இந்த வீடியோ பண்ணணுன்னே வந்தது. சரி இருக்கட்டும், கேட்டால் என்ன சொல்கிறீங்க, அவன் படிக்காதவன் போய் படிங்கடா அப்படின்ட்டு. அவனாவது உழைச்சி தானே சம்பாதிக்கிறான், உங்களை மாதிரி பிச்சை எடுக்கிறான்.